உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் திருமாலுடைய கூற்று அப்படின்னு ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். வானுலோர் அனைவரும் வானரங்களாய் அவதரித்திருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அதாவது சொல்ல வந்த செய்தி ஒரு பாடலில் முடிக்க முடியாமல் தொடர்ச்சியாக செல்வதற்கு பேர் குலகம்னு பேரு. இன்னைக்கு சொல்லணும்னா part one, part two, part three. அந்த மாதிரி திருமாலுடைய கூற்று மூன்று பாடல்களாக வருகிறது. அதற்கு தான் குலகம் என்று பேர். திருமாலுடைய கூற்றுல முதல் வாரம் முதல் பாடல் போன வாரம் சிந்தித்தோம். அந்த வகையில் இரண்டாவது பாடல். இந்த பாடல் மிக முக்கியமான பாடலாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, தயரதன் கேட்ட கேள்விக்கான பதில் இந்த பாடலில் தான் இருக்கிறது. இன்னொன்னு, கதைக்கான முதல் முடிச்சு இங்கதான் அவுக்கப்படுகிறது. அதனால் இந்த பாடல் மிக அழகான பாடலும் அதே சமயத்தில் முக்கியமான பாடல். பாடலை பார்ப்போம். மசரதம் அனையவர் வரமும் வாழ்வும் ஓர் நிசரத கணைகளால் நீர் செய்ய யாம் கச ரத துரக மா கடல்கொள் தசரதன் மதலையாய் வருதும் ஆஹ் தாரணி அப்படிங்கிறது. அதாவது மசரதம் அனையவர் வரமும் வாழ்வும். மசரதம் அப்படிங்கிறது, ரதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தேரு. மசரதம் அப்படிங்கிறதுனா அதாவது மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய தேர். என்ன மயக்கம் அப்படின்னா, இந்த அசுரர்களுக்கு என்ன ஒரு மயக்கம் இருக்கான், தன் தான் பெற்ற வாழ்வு அப்பேற்பட்ட வாழ்வு, எதற்கு என்ன, எதனால அந்த வாழ்வுனா அந்த வரத்தினால் வந்த வாழ்வு. அதனாலதான் மசரத அனைவர் அனைவர் வரமும் வாழ்வும் அப்படி அந்த ஒரு மயக்கத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த மச அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்லப்படுகிறது, காணல் நீர் அப்படின்னு. இப்ப நம்ம அந்த ஹைவேஸ்ல எல்லாம் பார்த்தா தெரியும், தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஏதோ ரோட்ல தண்ணி தண்ணி தேங்கின மாதிரி இருக்கும், கிட்ட போய் பார்த்தா ஒண்ணும் இருக்காது, இன்னும் கொஞ்சம் தூரத்துல அப்படி தெரியும். இது வந்து காணல் நீர். அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை வந்து காணல் நீர் அப்படின்னு தெரியாம மசரத அனையவர் வரமும் வாழ்வும் அந்த ஒரு ஒரு மயக்கத்தில் இருக்கிறார்கள், அந்த மயக்கத்தேரில் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அதாவது இந்த அசுரர்களுக்கு என்னன்னா, தான் பெற்ற வரமும் தான் வாழ்வும் நிலையானது அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருக்கும். அதனாலதான் வந்து அவர்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு மயக்க நிலையிலே இருக்கிறார்கள். இதற்கு பிரகலாதனுடைய தந்தையான ஹிரண்யகசிபியும் சொல்ல வந்துண்டு. அவன் வந்து அவ்வளவு சாமர்த்தியமாக யாராலும் கொல்ல முடியாதபடி ஒரு வரன் வாங்கினான். அதாவது உள்ளும் சாகக்கூடாது, வெளியும் சாகக்கூடாது, பகலும் இருக்கக்கூடாது, இரவும் இருக்கக்கூடாது, உயிரற்ற பொருளாகவும் இருக்கக்கூடாது, உயிர் இல்லாத பொருளாகவும் இருக்கக்கூடாது, மனிதனாகவும் இருக்கக்கூடாது, மிருகமாக இருக்கக்கூடாதுன்னு இவ்வளவு அவ்வளவு சாமர்த்தியமா வேணாலும் எல்லா சாமர்த்தியத்துக்கானதுக்கான பதிலாக நரசிம்ம அவதாரம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவுதான் நம்ம சாமர்த்தியமாக இருந்தாலும் நமக்கு அஹ் நமக்கும் அந்த ஒரு நிலை வரும் அப்படின்னு தெரியாம ஒரு மயக்கத்தில் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் மசரத அனையவர் வரமும் வாழ்வும் ஓர் நிசரத கணைகளால் நீர் செய்ய. அதாவது இங்கதான் ராமன் சொல்றார் ஓர் நிசரத, அதாவது நிசம் அப்படின்னா இப்ப நம்ம ஒரு கலோக்கியலா சொல்ற ஒரு வார்த்தை, நெசமாவா சொல்ற அப்படிம்போம், அந்த வார்த்தை தான் நிஜம் அப்படிங்கிறதா தழுவி நிசம்னாச்சு. ஓர் நிசரத, ரத அப்படிங்கிறது ரத்தத்தை உடைய ஒரு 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 அம்பை கொண்டு நான் நீர் செய்வேன் அப்படின்னு, அதாவது அவர்களை வந்து நான் சாம்பலாக்குவேன். அதான் ஓர் நிசரத கணைகளான் நீர் செய்ய யாம் அப்படின்னு, இந்த யாம் அப்படிங்கிறது வந்து நான் அப்படின்னு ஒரு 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 கம்பீரமாக ஒரு வீரத்தோடு சொல்லக்கூடியது. இதை வந்து மெஜஸ்டிக் ப்ளூரல் அல்ல ராயல் ப்ளூரல்னு சொல்லுவாங்க. பாரதி வந்து இந்த வார்த்தையை கையாளுறான். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு. அப்போ ஒரு அந்த கெத்தா சொல்றது அப்படின்னா அந்த அந்த ஒரு ப்ரௌட் மூமெண்ட் எப்போ வரும்னா அந்த யாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அதை வந்து இந்த இடத்துல போடுறாரு. அப்படிப்பட்ட யாரு சொல்றாங்கன்னா அப்பேற்பட்ட கச கச ரத துரக மாக்கடல், அதாவது கச கஜ அப்படின்னு சொல்லக்கூடியது கஜ அப்படிங்கிறதான் கசன்னு வந்திருக்கு. அதாவது யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, அப்பேற்பட்ட கச ரத துரக மா கடல் கொள் தயரதன் மதலையாய், அப்பேற்பட்ட ஒரு ஒரு கடல் போன்ற நான்கு படைகளை கொண்ட தசரதனுடைய மகனாய் நான், அதாவது தசரதன் மதலையாய் வருதும் தாரணி அப்படிங்கிற அப்பேற்பட்ட தசரதனுக்கு நான் மகனாக பிறக்கப் போகிறேன் அப்படின்னு யார் சொல்றாரு? திருமாலுடைய கூற்றாக வருகிறது. அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். அந்த கதைக்கான முதல் முடிச்சு நம்ம கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்னாவது வாரம்னு நினைக்கிறேன். அப்ப சொல்லும் போது அதாவது ஆஹ் சரோருகன் மகன் மனதில் எண்ணினான், என்ன எண்ணினான் அப்படின்னு தயரதன் கேட்ட கேள்வி ஒண்ணு, அதற்கு வந்து கேட்ட கேள்விக்கு ஆஹ் வசிஷ்டர் மனதில் என்ன தொடங்கினார், என்ன என்ன தொடங்கினார் அப்படின்னா அங்கதான் கதையோட முதல் முடிச்சு போடப்பட்டதுன்னு சொன்னேன். அதற்கான அந்த முடிச்சை வந்து இந்த பாடலில் அவிக்கிறார். காரணம், அப்பேற்பட்ட தசரதனுக்கு மகனாக நான் பிறக்கப் போகிறேன். எதற்கு என்ன எதற்காக பிறக்கப் போகிறேன்னா அப்பேற்பட்ட அதாவது ஒரு மயக்கத்தேர் இருந்து கொண்டிருக்கிற அரசு அசுரர்களை என்னுடைய வில்லினால் நான் வந்து அஹ் பஸ்மமாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆஹ் மசரதம் அனையவர் வரமும் வாழ்வும் ஓர் நிசரத கணைகளால் நீறுசெய்ய யாம் கச ரத துரக மாக்கடல் அஹ் காவலன் தசரதன் மகனாய் வருதும் க தாரணி அப்படிங்கிறார். மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.